யம் காமயேதி தம் தம் உக்ரம் கிருணோமிஹம் தம் பிரம்மணம் தம் ரிஷிம் தம் சுமேதனம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரிக்வேத மந்திரம். ரிக்வேதத்துல பகவான் சொல்றார், எனக்கு யார் மேல விருப்பம் இருக்கோ அவன் நான் பிரம்மாவை பண்றேன். எனக்கு யார் எந்த ஆத்மாவை சிவனா பண்ண நினைக்கிறோம் அவன் என்ன பண்றேன், நான் சிவனா பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த பகவான் இங்க ரிக்வேதத்துல சொல்றார். அதே போல இங்க சொல்றாரு, பிரஜாபதிஞ்சம் ருத்ரம் சாபி அஹம் ஏவ ஸ்ருஜாம் வை தௌ ஹி மாம் ந விஜானீதோ மம மாய விமோகினி ஏதௌ தௌ விபுத ஸ்ரேஷ்டௌ பிரசாத கிருதோஜ்மிதௌ ததாஸ்ருத்த பந்தானோ சிருஷ்டி சம்ஹாரகாரகௌ அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்துல சொல்றார். நான் தான் என்ன பண்ணிருக்கேன், பிரம்மாவை படிச்சேன், சிவனையும் படிச்சேன், யாருக்கும் என்ன தெரியாது. ஏன்னா எல்லாரும் மாயினால கவரப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த தேவதைகள் எல்லாம் எப்படி வந்திருக்காங்க அப்படின்னா என்னுடைய இன்பம் என்னுடைய கோபம் அப்படின்ற ரெண்டு சக்தியால வந்திருக்காங்க அப்படின்னு விஷயம் சொல்றார். இப்படிப்பட்ட இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றேன், இவங்க ரெண்டு பேரை வச்சு நான் இந்த உலகத்தை படைக்கிறதும் அழிக்கிறதும் அப்படின்ற ரெண்டு பொறுப்பை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ இப்படி பகவான் என்ன பண்றார், இந்த உலகத்தை படைத்து காத்து அழிப்பதற்காக தான் இவங்களை வச்சிருக்காரே தவிர இவங்களை நம்ம என்ன நினைச்சிருக்கூடாது, முழுமுதற் கடவுள் நினைச்சிடக்கூடாது. இப்ப முதலாளி இருக்காரு, முதலாளி எல்லா வேலையும் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்றாரு அவரு, ரெண்டு மேனேஜர் வச்சுக்கிறார், ரெண்டு அசிஸ்டன்ட் வச்சுக்கிறார். அசிஸ்டன்ட் வச்சு என்ன பண்றாரு, ரெண்டு வேலையை பண்ணிட்டு இருக்கார். இருந்தாலும் முதலாளி முதலாளி தான் இல்லையா? முதலாளி ரெண்டு பேர்கிட்ட வேலை கொடுத்துட்டாரு அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிடக்கூடாது, முதலாளி ஆயிடக்கூடாது, முதலாளி ஆகவும் முடியாது. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம முதலாளி நேரடியா பார்க்காதனால என்ன பண்றோம், ஓஹோ இவங்கெல்லாம் வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ப இவங்க யார் தான், புருஷோத்தமர், இவங்களும் முழுமுதற் கடவுள் தான் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடும். அதனால இங்க அடிப்படையான ஒரு விஷயத்துல என்ன பண்றாரு, நம்மள மேல தூக்குறார். மக்களுக்கு ஐடியாவே கிடையாது, நம்ம ஏன் தேவதைகளை வழிபடணும் அப்படின்ற ஐடியாவே கிடையாது. தேவதை வழிபாடு அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப சிவன் ஒருத்தர் இருக்கார், பிரம்மான்னு ஒருத்தர் இருக்கார், கணபதினு ஒருத்தர் இருக்கார், முருகன் ஒருத்தர் இருக்கார், காளின்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாத்தையுமே? நாடகம் பார்த்தா இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? சாஸ்திரத்துல தான் தெரிஞ்சுக்கிறோம். அதே சாஸ்திரம் என்ன பண்ணுது, ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்குது, இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் மூலம்னு ஒருத்தர் இருக்கார், இவங்க எல்லாருக்கும் உயர்ந்தவன் ஒருத்தர் இருக்கார், அவரை வழிபடணும் அப்படின்ற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. ஆனா மக்களுக்கு சாஸ்திரத்தில் நாட்டம் கிடையாது, மக்களுக்கு பகவானை வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது. மக்களுக்கு என்ன தெரியுமா விருப்பம், நான் இந்த தெய்வத்தை வழிபடுறேன், அதனால இந்த தெய்வத்தை முழுமுதற் கடவுள் இல்லையா? ஏன் அந்த தெய்வத்தை முழுமுதற் கடவுள் நான் வழிபடுறேனே, ஏன்னா நான் வழிபட்டா அவங்க யாராக தான் இருக்கணும், கண்டிப்பா பெஸ்ட்டாக தான் இருக்கணும் இல்லையா? என் ஊர் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி நான் வழிபடுற சாமி தான் பெஸ்ட். கடைசியில் எங்கே தான் வந்து முடியுது, என்கிட்ட தான் முடியுது இல்லையா? என்னுடைய அகங்காரத்தில் தான் முடியுது. ஸோ அங்கே நம்ம சாஸ்திரத்தை என்ன பண்றது கிடையாது, முக்கியம் எடுத்தது கிடையாது. இங்க சொல்றாரு, யார் ஒருத்தருக்கு ஸ்ரேயாம்சி அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வார்த்தையை சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல, ஸ்ரேயாம்சி தத்ர கலௌ சத்வதனோர் நிருணாம் சிஹு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் ஒருத்தனுக்கு இந்த உலகத்தில் நன்மை வேணுமோ, உயர்ந்த நன்மை வேணுமோ அவங்க என்ன பண்ணும்? சத்துவகுணத்தை வளர்க்கக்கூடிய விஷ்ணுவை வழிபடணும் அப்படின்னு கடைசியில கொண்டு வந்து முடிக்கிறார். இந்த உலகத்துல ஒரு சிறந்த விஷயம் இருக்கு அப்படின்னு என்ன அப்படின்னா அது சத்துவகுணம் தான். இந்த உலகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதா இருக்கு? இந்த உலகம் அப்படின்னு என்ன சொல்றோம்? பிரகிருதி அப்படின்னா மூணே மூணு விஷயம் தான். என்னது? சத்துவம், ரஜம், தமோ, அவ்வளவுதான். பிரகிருதி அப்படின்னா இந்த மூணு விஷயம் தான். இந்த மூன்று விஷயத்துல எது சிறந்தது அப்படின்னா சத்துவகுணம். அதனால ஒருத்தர் சத்துவகுணத்தை வளர்த்துக்கணும். இந்த உலகத்துல, இந்த உலகமே ரொம்ப மோசமான இடம் தான். அந்த மோசமான இடத்துலையும் ஒரு நல்ல விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா சத்துவகுணம் அப்படின்னு சொல்றது. அந்த சத்துவகுணத்தை வளர்க்கக்கூடிய பகவானை என்ன பண்ணும்? ஒருத்தர் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் ஒருத்தர் பகவானை வழிபடணும் விஷ்ணுவை? ஏன்னா அவர் என்ன பண்றார்? நம்மளுக்கு சத்துவகுணத்தை வளர்க்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னு முதல் விஷயம் சொல்றார். ஸோ கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார், சத்வம் சஞ்சாயதே ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்துவகுணத்திலிருந்து ஞானம் தோன்றுது அப்படின்னு விஷயம் சொல்றார். ரஜோகுணத்திலிருந்து ஒருத்தனுக்கு ஆசை தோன்றுது, தமோ குணத்திலிருந்து ஒருத்தனுக்கு மயக்கம் தோன்றுது. ஸோ ஞானத்திலிருந்து தான் ஒருத்தன் மோட்சம் போறான். ஞானான் மோக்ஷஹா அப்படின்னு தான் உபனிஷத் சொல்லி கொடுக்குது. ஸோ அப்போ ஒருத்தர் சத்துவகுணத்துக்கு அதை என்ன பண்ணும்? வர முயற்சி பண்ணும். பக்தராக கூடிய நம்மளும் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணும்? தமோ குணத்திலிருந்து ரஜோகுணம், ரஜோகுணத்திலிருந்து சத்துவகுணத்துக்கு வர முயற்சி பண்ணும். எப்படி வரலாம்? கிருஷ்ணர் அதுதான் என்ன பண்ணியிருக்கார்? 3 அத்தியாயத்தை சொல்லி கொடுத்திருக்கார். பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா 3 அத்தியாயங்கள் எதை பத்தி தான் இருக்கு? முக்குணங்களை பத்தி இருக்கு. பக்தியை பத்தி ஒரு அத்தியாயம் தான் இருக்கு இல்லையா? பகவானை பத்தி ஒரு அத்தியாயம் தான் இருக்கு, விஸ்வரூபத்தை பத்தி ஒரு அத்தியாயம் தான் இருக்கு. ஆனா முக்குணங்களை பத்தி 3 அத்தியாயம் வச்சிருக்கார். இதுல நம்ம அதான் ரொம்ப முக்கியம். பக்தர்கள் முதல்ல ரஜோகுணம்னா என்ன, தமோகுணம்னா என்ன, சத்வகுணம்னா என்னன்னு என்ன பண்ணும்? முதல்ல பிரிச்சு பார்க்க தெரியணும். எல்லாமே பக்தி தான், எல்லாமே பகவானுக்கு தான் கிடையாது. அது மாயாவாதமே பெறும் இல்லையா? மாயாவாதிகள் என்ன பண்ணுவாங்க? எல்லாம் அவருக்கு தான் சொல்லிடுவாங்க. பகவான் என்ன பண்றார்? பிரிச்சு பிரிச்சு காட்டார். இது தமோ குணம், இது ரஜோகுணம், இது சத்வகுணம் சொல்லி என்ன பண்றார்? பிரிச்சு பிரிச்சு காட்டார். அவங்க சொல்றாங்க, ஆகாஷாத் பதிதம் தோயம் சாகரம் பிரதிகச்சதி சர்வதேவ நமஸ்காரஹ ஈஸ்வரம் பிரதிகச்சதி. ஆகாசத்திலிருந்து மழை பெய்யுது, மழை பெஞ்சு கடைசியில் எங்க தான் போய் சேருது? எல்லாமே கடலுக்கு தான் போய் சேருது. எங்க தண்ணி விழுந்தாலும் என்ன போகுது? கடைசியில் எங்க தான் போய்தான்? கடலுக்கு தான் போதும். அது போல எப்படிப்பட்ட பக்தி பண்ணாலும் கடைசியில் எங்க தான் போய் சேருதா? பகவானுக்கு தான் போய் சேருதான் அப்படின்னு அவங்க முடிச்சிடுறாங்க. நல்லாவா இருக்குது? இப்படி நம்ம இப்படி பேச முடியுமா நம்ம? எல்லாம் ஒண்ணுதான் சார், எங்க போனா என்ன, அது பிளேட்ல சாப்பிட்டா என்ன, வேற எங்க இருந்து சாப்பிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதாவது எப்படி எப்படி சாப்பிடுன்ற வரைமுறை இருக்கு இல்லையா? அது போல நம்ம அப்படி சொல்றது கிடையாது. அதனால தான் பகவான் பிரிச்சு பிரிச்சு காட்டார். முதல்ல ஒருத்தர் இந்த முக்குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து உயர்ந்த குணமான சத்துவகுணத்துக்காவது வர முயற்சி பண்ணுங்க அப்படின்னு விஷயம் சொல்றார்.